இதை காமிக்கணுமா? இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சீனி அவரைக்காய் பொரியல், பாவைக்காய் பொரியல், தயிர் சாப்பிட்றதுக்கு தயிர் வைக்க போகிறேன். சீனி அவரைக்காய் பொரியலுக்கு நறுக்கி கழுவி இதை சட்டியில் போட்டிருக்கேன். லேசாக ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றி, கொஞ்சமாக ஒரு சொட்டு போல் ஒரு எண்ணெய் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் ஊற்றி அதை வதக்கி அவிய போடணும். அப்போ தான் சீக்கிரம் வேகும், சாப்பிடவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சீனி அவரைக்காய் நல்லா வதக்கி அதுக்கப்புறம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி அவிய போட்டால் நல்லா சீக்கிரம் நல்லா குழைவாக வெந்துடும். சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம சேனலை பார்க்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சீனி அவரைக்காய் வதக்கியாச்சு, தண்ணி ஊற்றி வேக போடுவோம். நல்லா அவியட்டும். அவிஞ்ச பிறகு தாளிக்கணும். உப்பு போட்டுருவோம். சீனி அவரைக்காய் அவியதுக்கு உப்பு போட்டுருந்தேன். கொஞ்சமாக உப்பு போட்டு வேக போட்டுருவோம். நல்லா வேகட்டும். வச்சிடலாம். பாவக்காய்க்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். பாவக்காய் பொரியலுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாவக்காய் பாவக்காய்க்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கணும். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கணும். நல்லா நல்லா வதங்கின பிறகு தான் வத்தல் பொடி சேர்க்கணும். இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். நல்லா பாதி நல்லா அரை வேக்காடு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் வேணால் வத்தல் பொடி சேர்த்து அதுக்கப்புறம் வேக வைக்கணும். இப்போ இப்படி வேகட்டும். பாவக்காய் மூடி வச்சு வதங்கட்டும். சீனி அவரைக்காய் வந்து நல்லா கொதித்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா வேகணும். நல்லா குழைவ நல்லா வேகணும். வெந்தால் தான் ருசியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வேகட்டும். பொடி போட்டுக்கலாம்.
ஏற்கனவே உப்பு போட்டாச்சு பாவைக்காய்க்கு. தேவைன்னா காணாட்டா போட்டுக்குவோம். வத்தல் பொடி தான் இப்போ போட்டுக்குவோம். பாவைக்காய் நல்லா பாதி நல்லா பாதிக்கு மேலே வதங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ வத்தல் பொடி போட்டுக்கணும். வேணா உப்பு வேணா பார்த்து சேர்த்துக்கிடணும். காணுமா போதுமா காணாதான்னு பார்த்து சேர்த்துக்கணும். சீனி அவரைக்காய் நல்லா வெந்துட்டு சீனி அவரைக்காய் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு பொரியல் தாளிக்கணும். பாவக்காய் வெந்துட்டு இன்னும் கொஞ்சம் சுருளை வேகணும், கொஞ்சம் வேகட்டும். பாவைக்காய் நல்லா வெந்துட்டு பாவைக்காய் அங்கே பாருங்கள் நல்லா சுருண்டு நல்லா வெந்துட்டு. பாவைக்காய்க்கு எதுவுமே போடல, வெறும் உப்பும் வத்தல் பொடியும் தான் தாளிசம் பண்ணியிருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு மட்டும் போட்டு கடுகும் கருவேப்பிலையும் போட்டு வத்த பொடியும் உப்பும் தான் போட்டிருக்கேன். அதான் சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மோர் சாதத்துக்கோ சாம்பார் சாதத்துக்கோ எதுக்குனாலும் நல்லா இருக்கும். நல்லா வதங்கிட்டு நல்லா இறக்கிடலாம். சீனி அவரைக்காய் பொரியல் தாளிக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, சரி கொஞ்சம் காயப்பொடி போட்டுக்கலாம். இப்போ சீன அவரைக்காய் வேக வச்சு வடிய வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வத்தல் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
காரம் நமக்கு எவ்வளோ தேவையோ அது சேர்த்து பொடி உப்பு கொஞ்சம் போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ வந்து அதுக்குள்ளே பருப்பு அவிச்சு வச்சுருக்கேன். துவரம் பருப்பு அவிச்சது, துவரம் பருப்பு மஞ்சள் பொடி காயப்பொடியெல்லாம் போட்டு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும் சீனி அவரைக்காய். தேங்காய், அதுக்கு தேவையான தேங்காய், பருப்பு தேங்காயெல்லாம் போட்டு பொரிச்சா தான் சீனி அவரைக்காய் நல்லா ருசியாக இருக்கும், சாப்பிட நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். போடாமலும் பொரிக்கலாம், பருப்பு போடாமல் வெறும் தேங்காய் மட்டும் போட்டும் பொரிக்கலாம், நம்ம இஷ்டம். பருப்பு போட்டு பொரிச்சா நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். சீனி அவரைக்காய் ரெடி ஆகிட்டு பொரியல் பொரியல் நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.